இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 22/5/2025 வைகாசி 8 மே வியாழக்கிழமை. இன்று தசமி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30லிருந்து 1:30 வரை. மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் பாசம், மிதுனம் நிறைவு, கடகம் கவனம், சிம்மம் ஆதரவு, கன்னி கவனம், துலாம் புளிப்பு, விருச்சிகம் பயம், தனுசு சிந்தனை, மகரம் சிக்கல், கும்பம் ஜெயம், மீனம் சோதனை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.